Nee naan kadhal serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ராகவ் வந்து என்ன எக்ஸ்பிளனேஷன் பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்ப ரொம்பவே வருத்தத்தில் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ லாவண்யா பிளான் போடுறாங்க, நம்ம எப்படியாவது பிளான் பண்ணி ராகவுடைய மனசில் எடை பிடிக்கிற மாதிரி நம்ம நடந்துக்கணும், அதுக்கு என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துட்டு அவங்க ப்ரெசன்டேஷன் கொடுக்க வராங்க. ப்ரெசன்டேஷன் கொடுக்க வரும்போது அப்போ கரெக்டாக அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்பவே பயங்கர டென்ஷன்லையும் ரொம்ப ரொம்பவே வருத்தத்துலேயும் வந்து உங்களுடைய ப்ரெசன்டேஷனை எங்களால் ஏற்றுக்க முடியாதுன்னு நல்லா சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே வந்து அங்கே அபி வராங்க. முதல்ல எங்கள் வீட்டுக்கு யார் விருந்தாளியாக வந்தாலும் சரி அவங்களுக்கு முதல்ல நாங்கள் வந்து சாப்பாடு பரிமாறிடுவோம்னு சொல்லிட்டு அதை எல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. லாவண்யா இது என்ன உன் வீடான்றாங்க. எனக்கு வந்து என்ன பண்ணணும்னு தெரியும் லாவண்யா, நீ கொஞ்சம் அமைதியாக இருன்னு சொல்லிட்டு அந்த வேலை எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ரொம்பவே சந்தோஷமா சாப்பாடு எல்லாவுக்கு பரிமாறிட்டு ப்ரெசன்டேஷனை ஒவ்வொன்றா கொடுக்குறாங்க. ரொம்பவே ராகவை பத்தி ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுறாங்க. உடனே ராகவ் நீங்க எனக்கு இறக்கப்பட்டல இது கொடுக்க வேண்டாம்னு சொல்லிட்டு ராகவ் முன்னாடியே சொல்றாங்க. அவர் இறக்கப்படுற மாதிரி எல்லாம் நான் எதுவும் பேசல, இவ்வளோ நல்ல விஷயம் அவங்க பண்ணிருக்காங்க, அது மட்டும் இல்லாம அவங்க யாரோ சதி செஞ்சு இவர் மேல பழி போட்டிருக்காங்க, அந்த பழியை வந்து நீங்க நம்பிக்கிட்டு இவருக்கு நீங்க வந்து கான்டாக்ட் கொடுக்க மாட்டேன்றீங்களேன்னு எல்லா விஷயமும் சொல்றதோ உடனே அபி சொன்னதை கேட்டு நாங்க வந்து கான்டாக்ட் வந்து ராகவுக்கு கொடுக்குறோம், நாங்க ராகவை புரிஞ்சுக்கிட்டது எங்களுடைய தப்பு தான், அதை நாங்க வந்து மன்னிச்சிடுறோம் சொல்லிட்டெல்லாம் ரொம்பவே வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணி வந்து பேசுறாங்க. இதை கேட்டதுமே வந்து ரொம்ப ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க ராகவ். அபி உனக்கு எப்படி நன்றி சொல்றதுனே தெரியல, அவ்வளவுதான் இந்த கான்டாக்ட் நான் எனக்கு கிடைக்காது நான் நினைச்சிட்டு இருந்தேன்னு நல்லா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே முரளி வந்து அத்தை அதை விடுங்க, அபிக்கு நாளைக்கு வருஷ பொறுப்புக்கு முதல்ல நான் தான் விஷ் பண்ணணும், அதுக்கு என்ன பண்ணணுமோ அந்த ஐடியாவை எனக்கு சொல்லி கொடுங்கன்னு சொல்லிட்டு அங்கிருந்து முரளிக்கு கோபம் இருந்தாலுமே அதை வெளிக்காட்டுக்காம அங்கிருந்து போறாங்க. வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் பயங்கர சந்தோஷமா வேற லெவல்ல வந்து பயங்கரமா நம்ம அபியையே பாராட்டிட்டு இருக்காங்க. ராகவ் வீட்டில் இருக்க எல்லாரும் ரொம்பவே ஹாப்பியா இருக்காங்க. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.